Kannedhirey Thondrinal.
ஏய் ஏய், நான்சென்ஸ். நீயா? நீங்க என்ன பண்ற?
அது நான் இங்க
ஏய், உன்னாலதான் எனக்கு ஃபாரின் டீலர்ஷிப்பை கேன்சல் ஆயிடுச்சு. அந்த கடுப்பை விட்டு நான் இன்னும் வெளியே வரல. இன்னைக்கு நீ என் வீட்டுக்கு வந்திருக்க. எல்லாம் உன்னாலதான். என் வீட்டுல உனக்கு என்ன வேலை?
நான் இப்போ இங்கதான் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன இங்க வேலை பாக்குறியா?
ஆமா சார்.
அன்னைக்கு நான் ஆபீஸ்ல வேலை பார்க்கும்போது என் மேல அழுக்கு தண்ணியை ஊத்துன. அப்புறம் ரோட கிராஸ் பண்ணி என் ஃபாரின் ட்ரிப்பை கேன்சல் பண்ண வச்சேன். இப்ப மறுபடியும் என் மேல தண்ணியை ஊத்தி, ஏய், உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு கெட்டதுதான் நடந்திருக்கு. இந்த லட்சணத்துல நீ என் வீட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கியா? என் வாழ்க்கையில நான் திரும்பவும் பார்க்க கூடாதுன்னு நினைக்கிற ஒரே ஆள் நீ மட்டும்தான். இனி ஒரு செகண்ட் கூட நீங்க நிக்க கூடாது. வா
வேண்டாம் சார், சொன்னா கேளுங்க சார். விடுங்க சார், சொன்னா கேளுங்க சார். சார்
வா.
ஐயோ விடுங்க.
ஐயா, சின்னையா சின்னையா சின்னையா, எதுக்கு அந்த பொண்ணை இழுத்துட்டு போறீங்க?
இவன் முகத்துல முழிக்கிறதே பாவம். அதான் இழுத்துட்டு போய் கேட்டுக்கு வெளியே தள்ள போறேன். இவளை இங்க யார் வேலைக்கு சேர்த்தது?
ஐயா, சின்னையா சின்னையா, ருத்ராமா தான் இந்த பொண்ணை இங்க வேலைக்கு சேர்த்திருக்காங்க.
ஐயோ
அத்தையா?
ஆமாங்க சின்னையா.
இவளை ஏன் வேலைக்கு சேர்த்தாங்க?
சிவாயாவுக்கு பிடிக்காத மாதிரி அப்படி என்ன பண்ண சக்தி சொல்லு? இன்னைக்கு என்ன நடக்க போதோ கடவுளை வேண்டிக்கோ.
அண்ணே, அம்மா, அப்பா, சிவா அண்ணன் வந்துட்டாரு.
சிவா,
அம்மா,
சிவா வந்துட்டியா? சிவா, நீ வீட்டுக்கு வரலன்னதும் எவ்வளவு துடிச்சு போயிட்டேன் தெரியுமா? என்னடா பையன் நீ?
ஆள் மாத்தி ஆள் உனக்கு எவ்வளவு ஃபோன் பண்ணும், ஏன்டா ரெஸ்பான்ஸே பண்ணல? பிசினஸ்ல இந்த மாதிரி ஏத்த இறக்கம் வரதா செய்யும். அதுக்காக மனசுடைஞ்சு நீ போயிடுவியா?
அண்ணே, உனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு நாங்க எப்படி பயந்துட்டோம் தெரியுமா? இப்பதான் எங்களுக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு.
வீட்ல யார்கிட்டயும் எதையுமே சொல்லாம நீங்க பாட்டு கிளம்பி போயிட்டீங்களே ப்ரோ. நீங்களே இப்படி பண்ணலாமா?
சிவா, என்கிட்ட கூட சொல்லாம எங்கப்பா போயிருந்த? என் மனசுக்கு எவ்வளவு சங்கடமா இருந்தது தெரியுமா?
சிவா, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் உன் சட்டையெல்லாம் ஈரமா இருக்கு?
அத்தை நம்ம வீட்டுக்கு ஒரு வேலைக்காரியை சேர்த்திருக்காங்கல்ல, எல்லாம் அவளால தான். என் மேல தண்ணி அடிச்சது மட்டும் இல்ல, என் பிசினஸை முடக்குனதே அவ தான்.
என்ன சிவா சொல்ற? அந்த பொண்ணு என்ன பண்ணா?
ஒரு பொண்ணு திடீர்னு என் காரை கிராஸ் பண்ணி போனா அப்ப ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னேன்ல, அதுக்கு காரணமே இந்த வேலைக்காரி பொண்ணால தான். அந்த ஆக்சிடென்ட் போலீஸ் கேஸ் ஆகி என் பாஸ்போர்ட் ஸ்டாம்ப் ஆகாம விசா கேன்சல் ஆகி கிளைண்ட் மீட்டிங் அட்டன் பண்ண முடியாம போனதுக்கு காரணமே அவதான் அத்தை. என்னோட இத்தனை வருஷ ட்ரீம் ப்ராஜெக்ட் நாசம் பண்ணதே அவதான். நான் ரொம்ப மென்டல் ஆகி கொஞ்சம் ரிலீவ் ஆகி வீட்டுக்கு வந்தா இங்கேயும் அவதான் இருக்கா. கேட்டா நீங்க தான் அவளை வேலைக்கு சேர்த்தீங்கன்னு சொல்றாங்க. அவளை பார்த்தாலே என் மனசெல்லாம் கொதிக்குது அத்தை. அவளை எதுக்கு அத்தை இங்க வேலைக்கு சேர்த்தீங்க?
ருத்ரா, அதான் கேக்குறான்ல, சொல்லு.
என் வாழ்நாள்ல யாரோட முகத்துல முழிக்க கூடாதுன்னு நான் நினைச்சேனோ அவளே நீங்க வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க. இதை நினைச்சாலே எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது.
என் பையனுக்கு இப்படி எல்லாம் நடக்கிறதுக்கு காரணமே அந்த வேலைக்காரி தானா?
அவ முகத்தை பார்த்தாலே தெரியலையா அத்த, ஒரு காரியமும் விடியாதுன்னு அவளை சும்மாவே விடக்கூடாது.
இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. ஏ சக்தி, வா இங்க.
ஏய், எந்த வீட்டுக்குள்ள நான் உன்னை வரக்கூடாதுன்னு சொன்னனோ அதே வீட்டுக்குள்ள வந்து எனக்கே ஆட்டம் காட்டுறியா நீ? உள்ள கூப்பிடுறாங்க, போ. இன்னையோட உன் ஆட்டம் க்ளோஸ். மறுபடியும் நீ என் வீட்டுக்கு தானே வந்தாகணும். கேசவனை நீ கட்டிதான் ஆகணும்டி.
ஏ சக்தி,
கூப்பிடுறாங்கல்ல, போ.
ஏய், உன்னை எவ்வளவு நேரமா கூப்பிடுறோம், அப்படியே ஆடி அசைஞ்சு வர.
ஏண்டி என் பையனுக்கு இவ்ளோ பெரிய கெடுதல் பண்ணிட்டு எங்க வீட்டுக்குள்ளேயே வந்து கமுக்கமா வேலை பார்த்துட்டு இருக்கியே, உனக்கெல்லாம் என்ன நெஞ்சழுத்தம் இருக்கும்.
ம்.
உன்னால சிவாவுக்கு பிசினஸ்ல எவ்வளவு பெரிய லாஸ் தெரியுமா?
அது மட்டுமா, அதனால என் பையன் மன உளைச்சலுக்கு ஆளாகி 2 நாள் எங்க போனானே தெரியல. நாங்க பதர்ன துடிச்ச துடிப்பெல்லாம் எங்களுக்கு தானே தெரியும்.
இவளை பார்த்தாலே எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது.
ஏன் சொல்லிக்கிட்டே இருக்க? உன் ஆசை தீர்ற வரைக்கும் நல்லா அற விடு. கண்ணு நல்லா பழுத்து வீங்கட்டும்.
அனிதா, கொஞ்சம் பொறுமையா இரு.
எப்படிம்மா சும்மா இருக்க முடியும்? நம்ம சிவாவுக்கு எவ்வளவு பெரிய கெடுதல் பண்ணிருக்கா, அத சகிச்சுக்கிட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா? இவ நம்ம ஆபீஸ்ல வேலை பாக்குறத நானே பாத்திருக்கேன். அப்புறம் அங்க தொட்டு இங்க தொட்டு உங்களை பிடிச்சு நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டாளா?
என்ன அனிதா சொல்ற? சக்தி நம்ம ஆபீஸ்ல வேலை பார்த்தாளா?
அவகிட்டே கேட்டு பாருங்க.
சக்தி, அனிதா சொல்றது உண்மையா? சொல்லு, அனிதா சொல்றது உண்மையா?
ஆமாம்மா.
ஏன் இந்த விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைச்ச?
அம்மா, இவ பெரிய தில்லாலங்கடிமா. இன்னும் இந்த மாதிரி எவ்வளவு விஷயத்த உங்ககிட்ட இருந்து மறைச்சாலும் இவளை போய் நீங்க நல்லவன் நினைச்சிட்டு இருக்கீங்க.
சொல்லு சக்தி, ஏன் என்கிட்ட இருந்து மறைச்ச?
அம்மா, நான் உங்க கம்பெனில வேலை பார்த்தேன்தான். ஆனா அது உங்களோட கம்பெனி தான்னு எனக்கு தெரியாதும்மா.
அம்மா, இவ கூட என்னம்மா பேச்சு? கண்ணத்துல நாலு விட்டு வெளியே தள்ளுங்கம்மா.
அவ மேல கோவப்படுறதுனால இப்போ ஒன்னும் ஆக போறது இல்ல அனிதா, கொஞ்சம் பொறுமையா இரு. பாத்தியா சக்தி, இவ்வளவு பிரச்சனைக்கும் நீதான் காரணமா இருந்திருக்க.
நான் வேணும்னு அப்படி பண்ணலம்மா. என்னை துரத்திட்டு வந்தவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் ரோடு கிராஸ் பண்ணேன். அந்த நேரத்துல கார் வந்தது கூட எனக்கு தெரியாதுமா. இதுல ஏன் தப்பு என்ன இருக்குமா? நீங்களே சொல்லுங்க.
ருத்ரா, அவ பேச்சுல மயங்கி உடனே பரிதாபப்பட்டுறாத. இவ ஒரு மோசமான ஜாதகத்துல பிறந்தவ, ராசி கெட்டவ. இவளாலதான் என் பையன் ஃபாரினுக்கு போக முடியாம போச்சு. இங்க பார், இப்படிப்பட்டவ நம்ம வீட்டுக்குள்ள இருந்தானா உயிர் சேதாரம் வர்றது கூட வாய்ப்பு இருக்கு. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இனிமேலும் இவளை வீட்டுக்குள்ள வச்சிருந்தா நமக்கு தான் ஆபத்து. முதல்ல இவளை வீட்டை விட்டு அனுப்பிடலாம். அப்பதானே தலைக்கு வந்த சனிய தலப்பாவோட போகும்.
அண்ணி, பொம்பளை புள்ளைய ராசி இல்லாதவன் சொல்றது நல்லா இல்ல, பாவமா தெரியல உங்களுக்கு?
பொய் சொன்னாதான் பாவம் ருத்ரா, நான் உண்மைதானே சொன்னேன்.
அண்ணி, நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. அது எதிர்பாராம நடந்த விஷயம், அதுக்கு இவ்வளவு குறை சொல்றது எப்படி சரியா இருக்கும்?
அத்த, எதுக்காகவும் நீங்க அவளை நியாயப்படுத்தி பேசாதீங்க. இவளை பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆகுது. இவ இங்கே இருந்தானா நமக்கு ஒரு விஷயமும் சரியா நடக்காது. நம்மளோட பிசினஸ் லாஸ் ஆகிட்டே இருக்கும். தயவு செஞ்சு இவளை அமிச்சிருங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை.
ருத்ரா, சிவா அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொன்னதுக்கு அப்புறம் இனி யோசிக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. வேணா அவங்க அப்பா அம்மாவை வர சொல்லி அவங்க கூட அனுப்பி விட்டுருவோம்.
ஏன் ருத்ரா இவ்வளவு யோசிக்கிற?
இவ அப்பன் யாருன்னு தெரியல. அவனை நான் பார்க்கவும் விரும்பல. அவன் ஒரு கேடு கெட்ட ஜென்மம்னு மட்டும் தெரியுது. இவளை கொண்டு போய் அவன்கிட்ட ஒப்படைச்சா அந்த முட்டாள் இவ வாழ்க்கையே சீரழிச்சிருவான்.
அப்படின்னா இவ இங்கேதான் இருக்க போறாளா?
அம்மா, நான் இங்க இருந்து போயிடுறேம்மா. என்னால உங்களுக்கு சிரமம் வேண்டாம்மா. நான் எங்க போனாலுமே அங்க சந்தோஷம் இருக்காது, அங்க யாருக்குமே நிம்மதியும் இருக்காது. இந்துமதி அம்மா சொன்ன மாதிரி நான் ராசி கெட்டவதான். எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து என்னோட அப்பாவும் இப்படிதான் சொல்லுவாரு. நான் பிறந்திருக்கவே கூடாதுமா. இந்த பொறப்புங்கிறதே எனக்கு தண்டனை தான். என் விதி என்னவோ அதுபடி நடக்கட்டும். பெத்த அப்பாவுக்கே பிடிக்காத என் மேல கூட இவ்வளோ நாள் அடைக்கலம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிமா. நீங்க எனக்கு தெய்வம்மா. உங்களை நான் எப்பவும் மறக்க மாட்டேன். நான் வரேம்மா.
எதுக்கு அத்தை இப்படி ஒரு வேலைக்காரிக்காக ஃபீல் பண்றாங்க? வெளியே போடின்னு துரத்தி விட வேண்டியதானே?
இந்த அழகான கிளி இங்க தான் இருக்கும், சந்தோஷமா இருக்கலாமேன்னு பார்த்தா பறந்து போதே. சந்தோஷ், you are unlucky கைடா.
நான் போறேம்மா.
எங்க போவ?
அவ எங்கே போட்டோம், எக்கேட கெட்டு போகட்டும், நம்மளுக்கு என்ன வந்துச்சு? ஏய், போனா போக வேண்டியதானே? என்னமோ ஐயோ பாவங்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்க, போடி.
Madam madam madam,
என்னாச்சு சார்? ஏன் இப்படி பதறி அடிச்சு ஓடி வரீங்க?
சிவா தம்பி, நீங்க இன்னைக்கு ஃபாரின் போலையா?
இல்லை, ட்ரிப் கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ ஒருத்தி வெளியே போனாலே அவளால தான்.
சிவா தம்பி, உங்களுக்கு கடவுள் துணை இருக்காரு தம்பி. அதனாலதான் நீங்க போற ட்ரிப் கேன்சல் ஆயிருக்கு.
எதனால இப்படி சொல்றீங்க?
மேடம், இன்னைக்கு சிவா தம்பி போக இருந்த ஃபிளைட் அது புறப்பட்ட 1 ஹவருக்குள்ள கிராஷ் ஆயிடுச்சு மேடம்.
ஐயோ,
கிராஷ் ஆயிடுச்சா? என்ன சார் சொல்றீங்க?
ஆமா மேடம், இப்ப அதான் ஹாட் நியூஸா எல்லா சேனல்லையும் போயிட்டு இருக்கு மேடம். அதை பார்த்துட்டு நான் பதறி அடிச்சு ஓடி வரேன்.
ரத்னம்,
அம்மா சொல்லுங்கம்மா.
போய் சக்தியை கூட்டிட்டு வா.
அம்மா, அவதான் போயிட்டாளே.
போய் சக்தியை கூட்டிட்டு வா.
ஏய், உன்னை அம்மா கூப்பிடுறாங்க, ருத்ரா அம்மா கூப்பிடுறாங்க, உள்ள போ.